ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். மகா பெரியவா மீது தினம் ஒரு பாடல். அம்மாவும் அப்பாவும் ஆசானும் ஆண்டவனுமாய் அனைத்தும் நீர்தான் ஐயா. கதியென்று வந்த என்னை கருணையுடன் காத்திடணும் காஞ்சியின் மகா பெரியவா. காமகோடி மன்னவனே, காஞ்சியின் பல்லவனே, கருணாமூர்த்தி தேவா, கதியென்று வந்த என்னை கருணையுடன் காத்திடணும் காஞ்சியின் மகா பெரியவா. காலடி சங்கரனின் காலடி தடம் பற்றி பாரதமெங்கும் நடந்தாய். பணிந்து வந்த பக்தர்கள் பல காலம் சுகித்திடவே பரிவுதனை நாளும் பகர்ந்தாய். என் பக்கத்து எல்லா திசையிலும் என்றுமே நீயும் நடந்தாய். உன் ஏகாந்த தரிசனம் பார்த்திட்ட பக்தர்கள் பரவசத்தால் உள்ளம் நெகிழ்ந்தார்கள். பக்தன் நான் நின் பாதம் பற்றினேன் பரமகுரு, பரிவுடன் காத்தருள்வாய் காஞ்சி மகா பெரியவா. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம்.